ஏன்னா இந்த பைக் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி தள்ளி வாங்க, முன்னாடி போயிருங்க. இல்லைன்னா
ஓய், பார்த்து.
நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் வீரர்கள் பங்கு பெறார். 13 கோடி காளைகள், 13 கோடி காளைகள், 13 கோடி காளைகள்.
ஆ, ரைட்டு ரைட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தலைவர் நீ வண்டி ஒன்று எடை கொண்டுருவ. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி கலையரா சந்திரங்கிரியா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்தி கூடலூர் பாண்டியன் நினைவாக கேஎம்பட்டி இரண்டாவதாக.
போட்டு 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 ஓடிக்க
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரன் பாஞ்சாலங்குறிச்சி ஸ்ரீ காசினி புதூர் பாண்டியாபுரம் மூன்றாவதாக. நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஐந்தாவதாக பாப்பா இந்திரா நகர். ஆறாவதாக செக்காரக்குடி சிவானி செக்காரக்குடி. ஏழாவதாக முத்தியாசேவர் நினைவாக ஆனந்த சேவர் மதியூர் ராமசாமி மரவாயரத்தா. ஏழாவதாக தனமுத்து செல்வி முறைச்சிப்பட்டி. எட்டாவது செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை. ஒன்பதாவதாக மாசாணம் கீழப்பாட்டம், மாசாணம் கீழப்பாட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு நாகம்பட்டியின் காவ தெய்வமான ஐயனா சாமி துணை கருப்பன் சாமி துணை. ஆடி மாதம் முதல் விழாவினை முன்னிட்டு நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஓடிக்க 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 ஓடிக்க.
பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாலசாமி துணை கலையரா சந்திரகிரி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டியன் நினைவாக கேஎம்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரன் பாஞ்சாலங்குறிச்சி ஸ்ரீ காசினி புதூர் பாண்டியாபுரம்.
ஆஸ்பத்திரியில் பாட்டிருந்தேன்.
நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடத்தினை பிடிப்பதற்கு பால்பாண்டி கம்பத்து பட்டியா பாப்பா இந்திரா நகரா செல்வம் அரியநாயகபுரம் செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டிய நினைவாக கேஎம்பட்டி. ஏற்றி வருகின்ற சாரதி
ரெண்டு பக்கமாக ஏற்றி நிப்பாட்டிருந்தேன் ஆஸ்பத்திரி.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மகதீஷ் மேட்டூர் கௌதம் பிரபாகரன் பாஞ்சாலங்குறிச்சி ஸ்ரீ காசினி புதூர் பாண்டியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் செந்தில். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி.
எடு. ம், எடு. ஓடி ஓடி. பார்த்து ஓடி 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 ஓடி. பாதையிலே போட்டு வாங்க, வெட்டி விட்ருங்க. போட்ட போட்டு தள்ளு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி சம்பந்தப்பட்டி, பால்பாண்டி சம்பந்தப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி விரும்பியவன் முருகான்.
இல்லை இல்லை.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்தியாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளூர் ஆனந்த தேவர் வள்ளூர் ஏற்றி வருகின்ற சாரதி முருகான். மூன்றாவது ஆசிரியர் கூடலூர் கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்தின் பெருமையை சேர்த்துட்டா. சிவானே சிவானே, அந்த ரெண்டாவது மாதிரி ஜாயில ஒரு காரியம் எப்ப தூத்துக்குடி இருக்கா? சிவானே
போகாத. போயிட்டா இந்த வாரம் வாரம் வளையல போக முடியாது. திரும்பிடுமா, போயிட்டு வரட்டும். போயிடலாமே. வேண்டாம் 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 தானே இருக்கு. போயிட்டு மறுபடியும் வரணும். அதுதான் பார்க்கணும். நிப்பாட்டு நிப்பாட்டு. திரும்ப
கேட் பார்த்துட்டு இருக்கான் நாமட்டில். என்ன இதான் முடிஞ்சிச்சு, நாங்கள் பறந்துருவோம்.
ஓடி ஓடி ஓடி.
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியலன் முருகன் துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் மணிகண்டன், தேனி மாவட்டம் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி
வலது
கம்பம் முருகன்.
நிப்பாட்டு.
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி பலவர்
பரவாயில்ல,
ராமசாமி பலவராயனத்தா.
இடது பக்கம் வச்சுக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி முருகன்.
அப்படியே வச்சுக்கோ. அப்படியே போ.
வெள்ளிப்பட்டி சரவணனா முட்டனா கம்பம் முருகனா? கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா. சீவலப்பேரி முட்டனா, எட்டிப்பட்டி சரவணனா, கம்பம் முருகனா, கூடலூர் அன்பா, வெள்ளியரன் முருகனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனர் முருகன துணை சாரதி கல்லை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி ஓட்டி வருகின்ற சாரதியா சீவலப்பேரி முட்டார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது தினேஷ் காந்தி கூடலூர் பாண்டியன் நினைவாக KM ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன், கம்பம் முருகன். செந்தூர் பாண்டியன் பசுவந்தரை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரா?
ஓட்டும்.
கடுமையான போராட்டம். 13 கோடி காலையிலே தற்சமயம் முதலாவதாக முதல் போட்டியிலிருந்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடுகள் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனன் முருகன்.
ஓடிக்க ஓடிக்க
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மாடு ஜாயில வந்தால் குறைச்சா.
ஓடிக்க ஓடிக்க. முன்னாடி மாடு சேர்ந்துச்சுன்னா முன்னாடி போய்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராய நத்தா. ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முட்டார்.
ஓடிக்க, தள்ளி ஓடிக்க, தள்ளி போட்டோம்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டி நினைவாக KM தேனி மாவட்டம், தேனி மாவட்டம்.
அப்படி வெள்ளை போட்டு பக்கத்தில் அப்படி
ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டங்க. தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா? கடுமையான போராட்டம். பிள்ளையர் முருகனா, சீவலப்பேரி முண்டனா, கம்பம் முருகனா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா. 5 ஜோடி காளைகளே முதல் பரிசினை பெறுவதற்கு, 5 ஜோடி காளைகள் பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் பரிசினை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி பேட்டி வருகின்ற சாரதி வெள்ளியனன் முருகன், வெள்ளியனன் முருகன் கல்லாய். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி மலவராயன் அத்தா.
உள்ள வை.
ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முன்னார். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சுரேஷ் காந்தி கூடலூர் பாண்டிய நினைவாக சேயப்பட்டி அன்பா. ஓட்டி வருகின்ற சாரதியா கூடலூர், ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பா. உங்களிடங்களே விற்பதற்கியா கூடலூர் அன்பா, வெள்ளியார் முருகனா, சீவலப்பேரி முண்டனா, அப்பா முருகனா, எட்டிப்பட்டி சரவண ஆனந்தனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு கொடி எடுத்ததிலிருந்து 5 கோடி காலைகள் ரிசல்ட்டே சொல்ல முடியல. முதலாவது வந்து கொண்டிருப்பது கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தை தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா? முதலில் கொடி எடுத்து
அந்த இது வருது இல்லை, மண் ரோடு வருது இல்லை, அதுக்கு அட்வான்ஸாக போயிடணும்.
நான்காவது சீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டி.
போட்டு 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 எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி வில்லியனர் முருகன் துணை சாரதி.
ஆ அட்வான்ஸாக வச்சுக்கணும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பகவதி வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் கார்த்திக் கூடலூர் பாண்டியன் நினைவாக KM பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அந்த தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா, தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. பால்பாண்டி கம்பத்து பட்டியா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா வில்லியனர் முருகனா, கூடலூர் அன்பா வில்லியனர் முருகனா, சீவலே பேரி முன்னரா, கம்பம் முருகனா.
ஓட்டிடு ஓட்டிடு, நீ ஓட்டிடு.
நான்கு ஜோடி காலையில் ரிசல்ட் அடத்தக்கூடாது, அடத்தரக்கூடாது. மாடு மாத்து திரும்ப அடத்தரக்கூடாது. கடுமையான போராட்டம் இருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம். போட்டு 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 தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூர், தினேஷ் கார்த்திக் கூடலூரா.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. ஆறாடி போட்டு போட்டா
பால் போட்டு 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 வண்டி வேகத்தில் கீழே மாத்தோட இல்லடா, இழுத்துரு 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 இழுத்துடா, புடிச்சுக்கிறேன், இழுத்துரு, நான் வண்டியை புடிச்சுக்கிறேன், இழுத்துரு. போ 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 போ, போயிரு போயிரு போயிரு. அப்படியே போவோம், அப்படியே அவ்வளவு அவ்வளவு முடிச்சு முடிச்சு அவ்வளவு நம்மளுக்கு வளையம் மட்டும் தான் கணக்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது நான்காவது சீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட பால்பாட்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியன் முருகன் துறை சாரதி கலை. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா கம்பம் முருகனா, கூடலூர் அன்பா கம்பம் முருகனா, சீவல பெரிய முன்னனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது S M Manikandan, S M Manikandan. Theni மாவட்டம் கம்பம், தேனி மாவட்டம் கம்பம் ஓட்டி வருகின்ற கொஞ்சம் கொஞ்சம் தேனி மாவட்டம் கம்பம் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன். தகவலில் வந்து கொண்டிருப்பது தினேஷ்காந்த் கூடலூர் பாண்டியன் நினைவாக KM பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா. நான்காவது வந்து கொண்டிருப்பதா முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர், முத்தையா தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர். ஓட்டி வருகின்ற சாரதியா சீவலப்பேரி முன்னார். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது எட்டிப்பட்டி ஆனந்த் ஓட்டமாக என் செந்தில் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை, என் செந்தில் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனாய்.
ஓடிக்க
ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி யானா. கம்பம் முருகனா வில்லையர் முருகனா, கம்பம் முருகனா வில்லையர் முருகனா, கம்பம் முருகனா மலவர் தரிசனத்துல முருகனா, கம்பம் முருகனா, மலவர் தரிசனத்துல முருகனா, கம்பம் முருகனா. ராமநாதபுரம் மாவட்ட சாரதியா, தேனி மாவட்ட சாரதியா? கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கியா. முதலாவதாக ரிசல்ட் மாறுது, பைக் அட்வான்ஸ் வந்துருங்க, ரிசல்ட் மாறுது, பைக் அட்வான்ஸ் வந்துருங்க.
ஓடிக்க.
முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா S M Manikandan, S M Manikandan, S M Manikandan, Theni மாவட்டம் கம்பம், தேனி மாவட்டம் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன், கம்பம் முருகன், தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராம், இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா. பால்பாண்டி மரபர் சங்கலுக்குள்ள பிள்ளையார் முருகா, துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய்.
ஓடிக்க ஓடிக்க கொஞ்சம்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா தினேஷ் காந்தி கூடலூர், தினேஷ் காந்தி கூடலூர், பாண்டி நினைவாக கேஎம்பட்டி, பாண்டி நினைவாக கேஎம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர்.
ம் ம் ம்.
19 கண்டு குதிரையாக பாக்குறது நல்லா இருக்கு, யாரும் போயிடாதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எம் மணிகண்டன், எஸ் எம் மணிகண்டா. தேனி மாவட்டம் கம்பம், தேனி மாவட்டம் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் முருகன். தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட முதல் மாடு. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கசல்குளம் பிள்ளையார் முருகன், துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய்.
வெள்ளை கோடை பக்கத்தில், வெள்ளை கோடை பக்கத்தில்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் காந்தி கூடலூர், தேனி மாவட்டம் பாண்டியர் நினைவாக கேஎம்பட்டியா.
ஓடிக்க ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முத்தியாத்தேவர் நினைவாக ஆனந்த தேவர் வள்ளியூர் ராமசாமி தேவர், ராமசாமி மலவராயரத்தம், ராமசாமி மலவராயரத்தம். ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி முட்டான். முதல் இடங்களை விழிப்பதற்கு கம்ப முருகனா, கம்ப முருகனா, பிள்ளையார் முருகனா, கம்ப முருகனா, மலவர் கசலகுல முருகனா, சீவலப்பேரி முண்டனா, கூடலூர் அன்பா. நான் யாருமே தம்பி பின்னாடி பின்னாடி முன்னாடி முன்னாடி ஏறு ஏறு மாடு இருக்க வந்துட்டு இருக்க மாட்டேன்.
ஏய் எங்கிட்ட வைக்க.
முதல் பிரச்சனை மாடு இழுத்து, மாடு பிடிச்சு, மாடு பிடிச்சு, மாடு சேர்த்துக்கிறேன், மாடு சேர்த்துக்கிறேன், மாடு சேர்த்துக்கிறேன், மாடு சேர்த்துக்கிறேன், மாடு பிடிங்க, மாடு பிடிங்க. சரி சரி, சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லுவோம்.